காரிமங்கலம் அருகே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பலியானார். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த மோளையானூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காரிமங்கலம் அடுத்த பூலாப்பட்டி மேம்பாலத்தில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பலியானார். காரிமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த மோளையானூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, இவரது மனைவி கவிதா, இவர்களுக்கு 6 வயதில் ஒரு மகள் உள்ளார். இந்நிலையில் காரிமங்கலம் அருகே உள்ள பெரியாம்பட்டி காமராஜர் நகரில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு வந்தவர் மாலை வீட்டிற்கு செல்வதற்காக தனது டூ வீலரில் சென்றார். தருமபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் காரிமங்கலம் அடுத்த பூலாப்பட்டி மேம்பாலம் அருகே சென்று கொண்டிருந்தபோது அடையாளம் தெரியாத வாகனம் இவரது டூ வீலர் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் தூக்கி வீசப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி பலத்த காயங்களுடன் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிறிது நேரத்திலேயே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த காரிமங்கலம் காவல்துறையினர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.